First Page நேயர்களுக்கு வணக்கம். பெண்களுக்கு எதிரான அநீதிகளும் அவர்களுக்கு எதிரான அராஜகங்களும் மீண்டும் மீண்டும் இது தொடர்ந்தால் தமிழக வெற்றி கழகம் சட்ட ரீதியாக கடுமையான போராட்டத்தை முன்னெடுக்கும் அப்படின்னு தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்கள் ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாங்க. தாவேக்கனுடைய பெண் நிர்வாகிகள் உணவு வழங்குகின்ற போது காவலர்களால் தாக்கப்பட்டிருக்கிறாங்க, உடைகள் கிழிக்கப்பட்டிருக்கு, பூட்ஸ் காலால் உதைக்கப்பட்டிருக்கிறாங்க, தாக்கப்பட்டிருக்காங்க. பெண்கள் தாவேக்கானுடைய நிர்வாகிகள் பெண்கள் வந்து தாக்கப்பட்டிருக்கிறாங்க அப்படிங்கிற அந்த கண்டிப்பை கண்டித்து, அந்த செயலை கண்டித்து காவலர்களை எச்சரிக்கிற வகையில, அவருடைய கடுமையான விமர்சனங்களை முன்வைக்கிற வகையில மீண்டும் இது போல் நடந்தால், பெண்களுக்கு எதிரான இது போன்ற அராஜக செயல்களில் ஈடுபட்டால் சட்ட ரீதியாக கடுமையான போராட்டத்தை முன்னெடுக்கும் அப்படின்னு விஜய் அவர்கள் ஒரு அறிக்கை மூலியமாக ஒரு தகவலை பரிமாறி இருக்கிறார். தாவேக்கானுடைய அரசியல் நிலைப்பாடு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் இளைஞர்கள் மத்தியிலும் குறிப்பா பெண்கள் மத்தியில மிகப்பெரிய வரவேற்பும் செல்வாக்கும் விஜய் அவர்களுக்கு இருக்கு. ஏன்னா ஒரு நட்சத்திர அந்தஸ்து உள்ள விஜய் அவர்களுக்கு இன்றைக்கு முதல் முறை வாக்கு செலுத்தக்கூடிய வாக்காளர்கள் எண்ணிக்கையும் சரி, பெண்கள் மத்தியிலும் சரி, இளைஞர்கள் சொன்னாலே அது ஆண் பெண் இருபாலரும் அடக்கம். அப்படிப்பட்ட பெண் வாக்காளர்கள் அதிகமா இருக்கக்கூடிய விஜயனுடைய கட்சியில ஒரு கோடி தொண்டர்களுக்கு மேல் உறுப்பினர்களை சேர்த்திருக்கிறோம் அப்படின்னு தவெக வந்து ஒரு அறி ஒரு அறிவிப்பை சொல்றாங்க. பெண்கள் அவர்களுக்கு ஆதரவு அதிகமா இருக்குன்னு சொல்றாங்க. அப்படிப்பட்ட ஒரு சூழல்ல பெண்களுக்கு ஏற்படக்கூடிய அநீதிகளும் பெண்கள் பெண்கள் மீது அராஜக போக்கு கண்டித்து கடுமையான சட்ட போராட்டங்களை முன்னெடுக்கும்னு சொல்லக்கூடிய விஜய் அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் மிகப்பெரிய ஒரு வரவேற்பு விஜய் அவர்களுக்கு இருக்கும். அதே போல சிறுபான்மையினர் வாக்குகள் வந்து திமுக அதிருப்தி வாக்குகளும் சரி, சிறுபான்மை வாக்குகளும் சரி, அது பாஜக அதிமுக கூட்டணிக்கு போகுமா அல்லது நாம் தமிழர் கட்சிக்கு போகுமா அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்கின்ற போது அது தாவேக்காவுக்கு பெரும்பாலும் வருவதற்கு பதிவாவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. இன்னைக்கு இன்றைய கணக்கு அடிப்படையில, கருத்து கணிப்பு அடிப்படையில தவெகவுக்கு கிட்டத்தட்ட நூறு தொகுதி அளவுல வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. நூறு தொகுதினா தமிழ்நாட்டுல இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகள்ல எந்தெந்த தொகுதிகள் வெற்றி வாய்ப்பு இருக்கு அப்படின்னு ஒரு பார்வை இருக்கு. அதே நேரத்துல விஜய் அவர்கள் வேலூர் தொகுதியை தேர்ந்து அவர் அவர் களம் காண தொகுதி எது அப்படின்னா வேலூரா இருக்குமா, விக்கிரவாண்டியா இருக்குமா, விழுப்புரமா இருக்குமா அப்படின்னு பார்க்கப்பட்ட சூழல்ல முதற்கட்டமாக மதுரை மேற்கு தொகுதியில விஜய் அவர்கள் நின்றால் வெற்றி வாய்ப்பு இருக்கும். அவர் ஒரு சென்டிமெண்டாக ஏற்கனவே புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள்ல நின்று வெற்றி பெற்ற ஒரு சூழல் இருக்கின்ற போது அதே தொகுதியில நின்றால் விஜய்க்கு வாய்ப்பு இருக்குன்னு மதுரை மேற்கு தொகுதியை தேர்ந்தெடுக்கிறாங்க. எது எப்படியாக இருந்தாலும் தாவேக்கானுடைய தலைமையில ஒரு மெகா கூட்டணி அமையும் அப்படின்னு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்கு. தேமுதிகவும் பாமகவும் தவெக கூட்டணியில நெருக்கமான பேச்சுவார்த்தையில் போக போய்கொண்டிருக்கிறாங்க. தேமுதிக அவர்கள் கேட்கின்ற தொகுதிகள் எண்ணிக்கைகளும் சரி, அவர்கள் எந்த தொகுதியை வெற்றி வாய்ப்பு இருக்கிற தொகுதியை தேமுதிக கேட்கின்றதோ அதை வந்து தவெக கொடுப்பதற்கும் முன் வந்திருக்கிறதாகவும் ஒரு கருத்து கணிப்பு சொல்றாங்க. கருத்து கணிப்பு மட்டுமல்ல, கூட்டணி பேச்சுவார்த்தையில இறுதி செய்யப்படக்கூடிய ஒரு முடிவு செய்யப்படக்கூடிய ஒரு சூழலாகவும் இருக்கு அப்படிங்கிற ஒரு பார்வை தான் இப்போ வந்துகிட்டு இருக்கு. இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல பாமகவும் தவெகவுடன் இணைவதற்கும் வாய்ப்பு இருக்கு. பாஜக கூட்டணியிலிருந்து வெளியே வந்து எடப்பாடி பழனிசாமி கூட தவெக கூட்டணியில் இணைவதற்கும் வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற ஒரு பார்வையும் இருக்கு. பொறுத்திருந்து பார்க்கலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தவெக விஜயனுடைய தலைமையில ஒரு மெகா கூட்டணி அமையும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல கடுமையான பிரச்சனைகளை சந்திக்கிறாங்க. தேர்தல் அதாவது தேர்தல் பிரச்சார நேரத்துல அவருடைய தேர்தல் வாக்குறுதிகள் மக்களை எப்படி ஈர்க்கின்ற வகையில சென்றடைய போகிறது, அவருடைய தேர்தல் வியூகங்கள் எப்படி இருக்கும், ஏற்கனவே இந்த களத்துல திமுக அதிமுகங்கிற பெரிய மாபெரும் இயக்கங்கள் கட்சிகள் அரசியல் களத்துல இன்றையிலும் கை காலூன்றி இருக்கக்கூடிய இந்த இடத்துல தமிழக வெற்றி கழகம் புதிய கட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் முதல் முறையாக களம் காண இருக்கிறார்கள். அவருடைய வேட்பாளர்கள் முதல் முறையாக சட்டமன்ற வேட்பாளராக அந்த தொகுதியில களம் காணுகின்ற போது என்னென்ன எதிர்ப்புகளையும் என்னென்ன எதிர்வினைகளையும் சந்திக்க போகிறார்கள், தேர்தல் நேரத்தில் அவர்கள் சந்திக்கக்கூடிய இடர்பாடுகள் என்ன, பல்வேறு கட்ட போராட்டங்களுக்கு மத்தியில தவெக எப்படி வெற்றி கொள்ள போகிறது அப்படிங்கிறது மக்கள் மத்தியில மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு ஏற்படுத்தியிருக்கிறது. இளைஞர்கள் மத்தியில தொண்டர்கள் மத்தியில மிகப்பெரிய எழுச்சி இருந்தாலும் கூட இது வந்து ஒரு அவர்களுக்கு ஒரு பலப்பரீட்சை தான். அந்த பலப்பரீட்சையில எப்படி அவர்கள் தேர்வு எழுதி வெற்றி பெறப் போகிறார்கள் அப்படிங்கிறது எதிர்பார்க்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தமிழக வெற்றி கழகம் தடம் பதிக்கும் அப்படின்னு பல்வேறு கருத்துகள் இங்க வந்துகிட்டு இருக்கு. இங்க எப்படி தடம் பதிக்கும்? மெகா கூட்டணி அமைக்கணும். தாவேக்கானுடைய தலைவர் விஜய் அவர்கள் மட்டும் தனியாக தன் தவெக மட்டும் தனித்து நின்றால் அது வெற்றிக்கு வாய்ப்பாக இருக்காது. அவருடைய பலத்தை நிரூபிக்கலாம். தாவேக்காவுக்கு எத்தனை சதவீத வாக்குகள் இருக்கு அப்படின்னு ஒரு டெஸ்ட் பண்ணணும்னா இந்த தேர்தலை சந்திக்கலாம். இல்ல நாங்க வெற்றி பெறணும், ஆட்சியில பிடிக்கணும், முதல் முறையாக அவருடைய மாநாட்டுல விஜய் அவர்கள் சொன்ன மாதிரி ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு, யார் வேணா கூட்டணிக்கு வரலாம்னு சொன்ன அந்த விஜய் அவர்கள் மெகா கூட்டணி அமைத்தால் அது வெற்றிக்கு வாய்ப்பு இருக்கும், ஆட்சி மாற்றத்திற்கு வாய்ப்பு இருக்கும். மக்கள் என்ன நினைக்கிறார்களோ அதை வந்து விஜய் அவர்கள் செய்வதற்கு ஒரு ஏதுவான ஒரு சூழல் அமையும். இது மாற்று சூழலை ஏற்படுத்தாமல் தனியாக நின்றால் அங்கு நிச்சயமாக வெற்றிக்கு வாய்ப்பாக இருக்காது. கட்சியை பரிசோதிக்கக்கூடிய வகையில தாவேக்காவுக்கு எத்தனை சதவீத வாக்குகள் இருக்கும் அப்படிங்கிறத சோதிக்கிற வகையில ஒன்னா அந்த தேர்தலை அவங்க சந்திக்கலாம். ஆனால் வெற்றி பெற்று ஆட்சியை பிடிக்கணும்னா தவெக மெகா கூட்டணி அமைக்கணும். அந்த மெகா கூட்டணி அமைக்கிறதுல தீவிரம் காட்டக்கூடிய விஜய் அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் ஒரு பலமான கூட்டணி, வலுவான கூட்டணி அமைக்கிறதுல விஜய் அவர்கள் முதன்மையான ஒரு முன்னேற்பாடு செய்கிறார் அப்படிங்கிற ஒரு கருத்து கணிப்பு தான் வருது. ஆனால் ஒரு பக்கம் தவெக இன்னொரு சார்புல நம்ம தனியா நிக்கணும்னு சில பேர் சொல்றாங்க. ஆனால் விஜய் அவர்கள் முன்னெடுக்கக்கூடிய அந்த அரசியல் முன்னெடுப்பு கூட்டணி அமைக்கலாம், நமக்கு என்ன அரசியல் பங்கீடு, என்ன அரசியல் அதிகாரம் நமக்கு வேணும்னு நினைக்கிறோமோ அதே போல நம்மளை சுத்தி நம்மளை நம்பி வரக்கூடிய கட்சிகள் அவர்களையும் நாம் வந்து ஆட்சியிலும் அதிகாரத்திலும் சம அளவுல கொண்டு போகணும் அப்படிங்கிறதான் விஜயனுடைய முதன்மையான ஒரு நிலைப்பாடாக இருக்குது அப்படிங்கிற ஒரு கருத்து வருது. பொறுத்திருந்து பார்க்கலாம். விஜயனுடைய தவெக தலைமையில தேமுதிக, பாமக, எடப்பாடி பழனிசாமியும் இணைவதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறா இருக்குதுன்னு சொல்றாங்க. இன்னும் இரண்டு மூன்று மாதங்கள் கழித்து வேறு சில பிரபலமான கட்சிகளும் தவெக விஜயனுடன் இணைவார்கள் அப்படிங்கிற பார்வையும் இருக்கு. அது எங்கிருந்து வரும், எந்த கூட்டணியிலிருந்து வெளியேறுவார்கள், வெளியேறுவார்களா, வெளியேற்றப்படுவார்களா, இல்ல அவர்களாக வெளிவருவார்களா, இல்ல வெளியே கொண்டு வருவதற்குண்டான விஷயங்களை பண்றாங்க அதற்கு அடிபணிவார்களா அப்படிங்கிற பல்வேறு கேள்விகளும் இருக்கு. பொறுத்திருந்து பார்க்கலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் சாதகமான வாய்ப்பு யாருக்கு அமையும், வெற்றி யாருக்கு அமையும், மக்கள் யாருக்கு வாக்களிக்கப் போகிறார்கள், அடுத்த முதல்வர் இவர்தானா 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 அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. அது இவர்தான், அந்த அவர் யார், பொறுத்திருந்து பார்க்கலாம்.